Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி வந்து ஜிம்ஜாம் பிஸ்கட் வீட்டிலே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், எந்த வித கஷ்டமும் இல்லாமல் ரொம்ப குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுலில் நீங்கள் ஒன்றரை கப்பு மைதா, அரை கப்பு பவுட்ரு சுகர், அரை கப்பு மெல்டட் பட்டர், இதுதான் மெஷர்மெண்ட்டு. இப்போ ஒன்றரை கப்பு மைதாவை இந்த பவுலில் போட்டு அதில் வந்து நம்ம வந்து அரை கப்பு பட்டர் சொல்லியிருக்கேன். அந்த பட்டரை வந்து ஃபஸ்ட்டு மைதாவில், வெறும் மைதாவில் அந்த பட்டரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னாக்கா அப்படி கையில் பிடிச்சிட்டு உதுத்தாக்கா உதிரணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் நம்ம அந்த பவுட்ரு சுகர் அரை கப்பு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது வந்து நல்லா இலகி கொடுத்து வரும். அதில் அதுலேயே உங்களுக்கு வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதம் டோ கிடச்சிடும். நீங்கள் வந்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சி அதை ஒரு பட்டர் ஷீட்டில் வச்சு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிங்க. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே இன்னும் ஒரு பட்டர் ஷீட்டை வச்சு சப்பாத்தி கட்டையால் தேய்ச்சி மேடு பள்ளம் இல்லாமல் நல்லா ஈவனாக தேய்ச்சி எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு ஒரு குக்கீஸ் கட்ரு வச்சு, குக்கீஸ் கட்ரு இல்லைன்னா கூட உங்கள் வீட்டில் ஷார்ப்பான மூடி ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சு எல்லா பிஸ்கட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு அது உள்ளார ஒரு சின்ன ஒரு கட்டி கட்டிங் ஏதாவது இருந்ததுன்னா அதை நீங்கள் உள்ளே வச்சு இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்குங்க. இதில் தான் நம்ம ஜாம் வைக்க போகிறோம். எல்லாத்தையும் அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்துட்டு பிஸ்கட்டை வந்து நீங்கள் இப்போது நம்ம இது மேலே வந்து ஒரு டிசைன் போட்டுக்கலாம். கத்தியோட ஆப்போசிட்டை வச்சு நீங்கள் வந்து ஜிம்ஜாம் பிஸ்கட்டில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு டிசைன் வேணும்னா இந்த மாதிரி வந்து டிசைன் போட்டுக்குங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணிடாமல் அப்படியே லைட்டாக வச்சு இந்த மாதிரி போட்டிங்கன்னா அப்படியே டிக்டோவாக வரும். அதை வந்து ஒரு அவன் ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். அதில் எடுத்து எல்லாத்தையும் அடுக்கிடலாம். அடுக்கிட்டு இப்போ இதை வந்து என்னோடய அவனில் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் இதை வந்து நான் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுருக்கேன். இது ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, சீக்கிரமாக குக் ஆகிடும். நீங்கள் நிறையா குவான்டிட்டி கூட செய்யணுன்னாலும் நீங்கள் அதை செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இது குக் ஆகிடுச்சி. குக் ஆகிட்டு இந்தமாரி பாருங்கள், நல்லா அந்த ஜிம்ஜாம் பிஸ்கட்டில் இருக்கிற அதே மாரியே ஷேடோ வந்திருக்கு. இது வந்து சாப்பிட்றதுக்கும் நல்ல ஸ்கிரிப்பியாகவும் இருக்கும், அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் இந்த மாதிரி சாதாரணமாக குக்கீஸாகவே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா குக் ஆகிடுச்சி. இப்போ இதுக்கு நம்ம வந்து க்ரீம் வந்து ரெடி பண்ணிடலாம். இதில் அப்ளை பண்ணுற க்ரீமு க்ரீம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
க்ரீமுக்கு வந்து நீங்கள் ஒரு பவுலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்குங்க. எவ்வளோ பிஸ்கட்டுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாரி ஒரு ரெண்டு ஸ்பூன் பட்டர் சேர்த்து அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பவுட்ரு சுகர் சேர்த்துக்குங்க. ரெண்டையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கை விடாமல் மிக்ஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நல்லா க்ரீமியாக கிடச்சிடும். எவ்வளோ சுகர் வேணுமோ அளவு உங்களுக்கு இனிப்பு நல்லா வேணும்னு சொன்னாக்கா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இந்தமாரி க்ரீமியாக அடித்து எடுத்துட்டு அப்போ தான் அதில் தடவுறதுக்கு வந்து உங்களுக்கு ஈவனாக இருக்கும். இதை எடுத்து நம்ம ஒரு பிஸ்கட்டுக்கு பின்னாடி அதை நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. இன்னும் ஒரு பிஸ்கட்டை எடுத்து அதில் வந்து நல்லா டச் பண்ணி விட்டுடுங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா ப்ரெஸ் பண்ணி அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. அப்படியே இதேமாரி எல்லா பிஸ்கட்டையும் நீங்கள் வந்து க்ரீமை தடவி உங்களுக்கு எவ்வளோ க்ரீம் வேணுமோ அதுக்கு கொள்ளளவு அளவுக்கு தடவி அதையும் அந்தமாரி எல்லா பிஸ்கட்டையும் செட் பண்ணி அப்படியே வச்சிட்டிங்கனாக்கா எல்லாத்தையும் ரெடி பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் வந்து நம்ம ஜாம் எடுத்து அந்த ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு இந்த ஜாமை எடுத்து அதுக்குள்ளே வச்சிடுங்க. வச்சுட்டு அது மேலே ஒரு ஒரு பிஞ்சு சுகர் அப்படியே மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க எல்லாத்துலேயும். டிக்டோவாக உங்களுக்கு ஜிம்ஜாம் பிஸ்கட்டுனா இப்படி தான் இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட மாறாது, அதே டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்கள் நிறைய குவா குவான்டிட்டி கூட செஞ்சுக்கலாம். இப்போ சம்மர் டைமில் பசங்க வீட்டில் இருப்பாங்க, இதை வீட்லேயே செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸி, வீட்லேயே செஞ்ச திருப்தியும் கிடைக்கும் நமக்கு. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, கம்மி இன்க்ரீடியன்ட்ஸு. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.